இந்த பப்புக்கெல்லாம் இருக்க அங்கே முழுக்க முழுக்க போதை வஸ்து தானேங்க விற்பனை. போதை மாஃபி மாஃபியாக்களால் உருவாக்கப்படுது தான் பப்புகள் எல்லாமே. பப்புக்கு போனீங்கன்னா அங்கே எல்லா விதமான போதைகளும் அவங்களுக்கு கிடைக்குது. கல்லூரி பள்ளி மாணவ மாணவிகளே போய் அங்கே போய் என்ன பண்ணுறாங்க, அதை வாங்கி ஹாப்பி ஸ்ட்ரீட்டுன்னு நடத்துகிறாங்கல்ல. சந்தோஷமாக வீட்டுக்கு போங்க, பொண்டாட்டி புருஷங்கிட்ட பேசி சிரிங்க. அங்கெல்லாம் சைக்கோ மாரி அப்படியே ஒரு உட்காந்துட்டுன்ட்டு வாரத்துக்கு ஒரு நாளோ இல்லை மாதத்துக்கு ஒரு நாள் தெருவில் கிக்கிபி கிக்கிபின்னு சிரித்தா சந்தோஷம் வந்துடுவாங்க.
ஹாப்பி ஸ்ட்ரீட்டை பொறுத்த வரைக்கும் குழந்தைங்க பெட்ஸ் எல்லாம் கூட்டிட்டு குடும்பத்தோட போய் ரெஃப்ரெஷ் பண்றாங்கல்ல.
அதாவது நீங்கள் போகிறீங்க, இப்போ நீங்கள் போகிறது அப்படி தான் போகிறீங்க. ஆனால் அதை உருவாக்குனது பா போதை மாஃபியாக்கள் உருவாக்கியிருக்கான். அங்கே நீங்கள் ஐயாயிரம் பேர் போகிறீங்கன்னா ஐநூறு பேர் அவங்க ஆள் வந்து கலந்துக்குவான். ஒரு விதமான நட்பு கிடைக்கும். அந்த நட்பு கிடைச்சிதுன்னு சொன்னால் அப்போ அவங்க தான் இந்த போதை வஸ்துக்களெல்லாம் வந்து என்கரேஜ் பண்ணுறது உங்களுக்கு. இப்போ இந்த எல்ஜிபிடிக்யூ எல்லாம் இருக்க எல்லாம் இந்த போதை மாஃபியாக்களால் உருவாக்கப்பட்டது. ஒரு மனிதன் போதை அருந்தினா தான் அவன் அவனை மீறி செயல்படும். போதையின் உச்சத்துக்கு போகும்போது அவங்களுக்கு வித்தியாச வித்தியாசமாக தேவைப்படுது. வித்தியாச வித்தியாசமாக தேவைகள் அவங்களுக்கு பூர்த்தி செய்யணும்னு நினைக்கிறாங்க.
தமிழக காவல்துறை நினைச்சா இதை முழுக்க முழுக்க ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒழிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா இல்லையா?
காவல்துறையால் போக முடியாது. காரணம் என்ன சொன்னால், இப்போ எஸ்ஆர்எம் போனாங்க, முடிஞ்சிச்சு. விசாரணையை மேற்கொள்ள முடியுமா? முடியாது. உங்களுக்கு தெரியும் பாரிவேந்தருடைய செல்வாக்கு எப்படின்றது உங்களுக்கு தெரியும்.
இன்னைக்கு தான் அங்கே போதை இருக்கிறது தெரியுதா? ஏன்னா முன்னாள் மாணவர்கள் பேசி நிறைய வீடியோலாம் வெளியிடுறாங்க, நிறைய சேனலுக்கு இன்டர்வியூலாம் கொடுக்குறாங்க. இது ரொம்ப வருஷமா நடந்துட்டு இருக்கு, காவல்துறைக்கும் தெரியும் அப்படின்னு.
விபச்சாரம் உட்பட இந்த கல்லூரிகள் நடக்குதுன்னு சொல்லிட்டு பல நாளாக பல பேர் பேசிட்டு வராங்க.
வணக்கம் சார்.
வாங்கம்மா.
சமீபத்தில் கிரைம்ஸ் அதிகமாகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ட் அதே மாதிரி பப் கல்ச்சரும் அதிகமாகிக்கிட்டு இருக்கு. எல்லாத்துக்குமே போதையும் ஒரு காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. பப்புக்கு போகிறாங்க, அங்கே என்னென்னமோ நடக்குது அப்படின்றாங்க. பெண்கள் நிறைய வந்து அங்கே மிஸ்பிஹேவ் பண்ணுறாங்க பெண்கள்கிட்ட, பப்புக்கு போகிற பெண்கள்கிட்ட அப்படின்னு சொல்கிறாங்களே. இது எல்லாமே எங்கேருந்து தொடங்குதுன்னு நினைக்கிறீங்க? இதுக்கும் அந்த போதைக்கும் சம்மந்தம் இருக்கா?
இல்லைம்மா, நீங்கள் எல்லாமே இந்த பப்புக்கெல்லாம் இருக்க அங்கே முழுக்க முழுக்க போதை வஸ்து தானேங்க விற்பனை. போதை மாஃபி மாஃபியாக்களால் உருவாக்கப்படுது தான் பப்புகள் எல்லாமே. அங்கே வந்து எப்படின்னு சொன்னால், ஒரு பப்புக்கு போனீங்கன்னா அங்கே எல்லா விதமான போதைகளும் அவங்களுக்கு கிடைக்குது. கல்லூரி பள்ளி மாணவ மாணவிகளே போய் அங்கே போய் என்ன பண்ணுறாங்க, அதை வாங்கி இருக்காங்க. இப்படி தான் இன்றைக்கி இதுவாக இருக்குது. அப்போ இது அந்த பப்ஸ் எல்லாம் பப்புகள் எல்லாம் வந்து அரசே ஊக்குவிக்குது, அரசே அனுமதி கொடுத்துருக்கு. இது மட்டும் இல்லை, நீங்கள் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஹாப்பி ஸ்ட்ரீட்டுன்னு நடத்துகிறாங்க இல்லை, எல்லோரும் சொல்கிறாங்க. அதை பற்றி பேசினா அன்றைக்கி கீழே வந்து பேசுகிறான். ஏங்க ஒரு நாள் சந்தோஷமாக இருக்க விட மாட்டீங்களாங்க, இது கூட குற்றம் சொல்கிறேன். நான் என்ன சொல்கிறேன், சந்தோஷமாக வீட்டுக்கு போங்க, பொண்டாட்டி புருஷங்கிட்ட பேசி சிரிங்க, பு- புருஷன் பொண்டாட்டிக்கிட்ட பேசி சிரிக்கட்டும், இல்லை பிள்ளைங்கிட்ட பேசி சிரிங்க, இல்லை உற்றார் உறவினர்கிட்ட பேசுறீங்க. அங்கெல்லாம் சைக்கோ மாதிரி அப்படியே ஒரு உட்காந்துட்டு இருந்துட்டு வாரத்துக்கு ஒரு நாளோ இல்லை மாதத்துக்கு ஒரு நாள் தெருவில் கிக்கிபி கிக்கிபின்னு சிரித்தா சந்தோஷம் வந்துடுவாங்க.
இல்ல, அங்க ஹாப்பி ஸ்ட்ரீட்டை பொறுத்த வரைக்கும் குழந்தைங்க பெட்ஸ் எல்லாம் கூட்டிட்டு குடும்பத்தோட போய் ரெஃப்ரெஷ் பண்றாங்கல்ல.
அதாவது நீங்கள் போகிறீங்க, இப்போ நீங்கள் போகிறது அப்படி தான் போகிறீங்க.
ம்.
ஆனால் அதை உருவாக்குனது ப போதை மாஃபியாக்கள் உருவாக்கியிருக்கான். அங்கே நீங்கள் ஐயாயிரம் பேர் போகிறீங்கன்னா ஐநூறு பேர் அவங்க ஆள் வந்து கலந்துக்குவான். ஒரு விதமான நட்பு கிடைக்கும். அந்த நட்பு கிடைச்சிதுன்னு சொன்னால் அப்போ அவங்க தான் இந்த போதை வஸ்துக்களெல்லாம் வந்து என்கரேஜ் பண்ணுறது உங்களுக்கு.
ஓ, அது மூலமா ஒரு டீம் ஃபார்ம் ஆகுறாங்கன்னு சொல்றீங்க.
ஆமாம், இப்போ வந்து போதையை வந்து விற்பனை பண்ணுறதுக்கோ அல்லது போதை பொருளை வந்து விளம்பரப்படுத்துறதுக்கோ அனுமதி இல்லை. பட் இந்த மாதிரி நிகழ்ச்சின்னும் போது சர்வசாதாரணமாக இளைஞர்களும் மாணவ மாணவிகளும் வந்து கலந்துக்குவாங்க. அப்போ பெற்றோர்களை போயிட்டு வா போயிட்டு வா போயிட்டு வான்னு சந்தோஷப்படுவாங்க. அப்போ போயிட்டு வரும்போது அங்கே வந்து ஒரு ஐநூறு பேர் போதைக்கு அடிமையானவன் கலந்துக்கிட்டான்னு சொன்னால் அவன் வாழ்க்கை அப்படியே டேர்ன் ஆகும். டேர்ன் ஆயிடுச்சுன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. நமக்கே தெரியாது இங்கே போய் தான் டேர்ன் ஆச்சுன்றது தெரியாது.
புரியுது.
இப்போ இதுதான் இது கலாச்சார சீரழிவுன்றது மட்டும் த தாண்டி இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த போதை விற்பனைக்காக பண்ணக்கூடிய ஒரு விளம்பர இதுவாக தான், யுக்தியாக தான் நீங்கள் பார்க்கணும். இது இது இதை பற்றி பே
ம். ஏன்னா இப்ப ஹாப்பி ஸ்ட்ரீட்ஸை பொறுத்த வரைக்கும் அதே தான், குழந்தைங்க எல்லாருமே வராங்க, குடும்பத்தோட வராங்க, வயசானவங்களும் வராங்க, பெட்ஸ் எல்லாம் கூட்டிட்டு வராங்க. அப்படின்னும் போது அங்க என்ன சிக்கல் வந்துட போகுது அப்படிங்கிறது தான் எல்லாருடைய கேள்வியா
இப்போ என்ன ஆகும்னா, உங்களை மாரி வயசுள்ள ஒரு மாணவிகள்லாம் ஒரு செட்டு சேருவாங்க.
ம்.
அதில் ஒரு நூறு பேர் ஒன்று சேரும்போது அதில் ஒரு பத்து பேர் இது போதைக்கு அடிமையானவங்க. உங்களுக்கு அழகாக அதை வந்து என்ன பண்ணுவாங்க, ஏதாவது ஒரு ஃபீ அதாவது ஒரு ஒரு ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் மாணவனாக இருக்கட்டும் மாணவியாக இருக்கட்டும், ஜஸ்ட்டு அவங்களுக்கு ஏதாவது ஒரு விதமான ஒரு மன உளைச்சல் எப்பயாவது ஒன்று ஏற்படும்.
ம்.
ஏற்படுமா ஏற்படாதா? அது மனித பிறவி பிறந்தது இன்ன வரையிலும் அப்படி தான் இருக்குது.
ம்.
அந்த மன உளைச்சலும் போது அது போன்ற நேரத்தில் தான் இவங்க ஊக்கு, நீ ஒன்றும் இல்லைடா, இதெல்லாம் என்னடி விடு, நீ இது அடி பாரு பாரு அப்படின்னா முடிஞ்சிச்சு. ஒரு தடவை அடிச்சிங்கன்னா சாப்டர் க்ளோஸ். அதுக்கப்புறம் அதை நீங்கள் நாலு பேருக்கு அதேமாரி நீங்கள் சொல்லுவீங்க.
ம்.
புரியுதுங்களா? இப்படி தான் இந்த போதை வஸ்து கலாச்சாரம் வந்து நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே போகுது. ஆனால் அரசுகள் வந்து எப்படின்னா இதை சர்வசாதாரணமாக தான் கையாளுறாங்க.
அண்ட் இன்னொன்று, அரசியலை பொறுத்த வரைக்கும் அரசியல் சார்ந்த விமர்சனங்களை தான் ஒவ்வொரு கட்சியும் மாறி மாறி வச்சுப்பாங்களே தவிர பிஸ்னஸ் ரிலேட்டடாக இவங்க எல்லாருமே கனெக்டடாக இருக்காங்க, அதில் இந்த போதையும் வருது அப்படின்றாங்களே, அது ட்ரூவா?
கரெக்டு, நூறு நூறு விழுக்காடு உண்மை. இன்றைக்கி அந்த ப அந்த கல்லூரியில் வந்து சோதனை பண்ணி இவ்வளோ போதை வஸ்துக்களை கைப்பற்ற எதிர்கட்சிகளோ அல்லது ஆளுங்கட்சியோ அல்லது மற்ற காங்கிரஸ் பாஜக யாராவது ஒரு அறிக்கை கண்டனம் எதுனா பண்ணாங்களா? அதாவது மாநில அரசை குற்றம் சொல்கிறதுக்கு எதிர்கட்சிகள் தயாராக இருக்காங்க இல்லையா? இப்போது பச்சைமுத்து அதாவது எஸ்ஆர்எம்மில் வந்து கல்லூரியில் பிடிபட்டதுக்காக யாருன்னா கண்டிச்சாங்களா? கண்டிக்கல. ஏன்னா கண்டிச்சாங்கன்னு சொன்னால் அது பெரிய இஷ்யூ ஆகும். இஷ்யூ ஆச்சுன்னு சொன்னால் அது கல்லூரி ஸ்தாபகரை பாதிக்கும். அவ்வளோ போதை வஸ்து கண்டுபிடிப்பட்டது கல்லூரியில், வேறு எங்கேயுமே இல்லை.
கல்லூரி என்பது சாதாரணமான இடம் இல்லை. பல மாணவர்களை, அதாவது கல்வி தரத்தை உயர்த்துவதற்காக, கல்வி ரீதியாக வந்து அவங்களை உயர்த்துவதாக உருவாக்கப்படக்கூடிய ஒரு இடம். இந்த இடத்துல இப்படி இருக்குன்னா அப்போ அந்த கல்வி நிர்வாகம் யார்? அந்த நி அந்த கல்லூரி இழுத்து முட்டு அந்த நிர்வாகத்தில் உள்ள அத்தனை பேரும் கைது பண்ணி உள்ளே போடுங்க. நான் என்ன சொல்கிறேன், அதிகபட்சம் நாலு நாள் உள்ளே இருக்கட்டுங்க. அது நீங்கள் ஒன்றும் இவ்வளோ வருஷம் கணக்கில் அவனுக்கு தண்டனை கொடுங்க, நாலு நாள் உள்ளே இருக்கட்டும். அதுக்கப்புறம் இன்னொரு தனியார் பள்ளி கல்லூரிகளில் எவ்வளோ உஷாராக இருப்பாங்க சொல்லுங்கள்.
சரி, அப்போ நான் ரொம்ப சிம்பிளாகவே கேட்குறேன். தமிழக காவல்துறை நினச்சா இதை முழுக்க முழுக்க ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒழிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா இல்லையா?
இருபத்தி நாலு மணி நேரத்தில் தமிழக காவல்துறை இதை ஒழிச்சிடுங்க. மாத்திரை ப இந்த என்ன பிட்டு கிட்டு எதோ சொல்லிக்கிறாங்க இல்லையா, அது பாட்டுக்கு கிடக்குது, என்னென்னோ பேர் சொல்லிக்கிறாங்க. அதெல்லாத்தையும் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் காவல்துறை கிட்ட முழு சுதந்திரம் கொடுத்தா எழுத முடியும். ஆனால் காவல்துறையால் போக முடியாது. காரணம் என்ன சொன்னால், இப்போ எஸ்ஆர்எம் போனாங்க, முடிஞ்சிச்சு. விசாரணையை மேற்கொள்ள முடியுமா? முடியாது. உங்களுக்கு தெரியும் பாரிவேந்தருடைய செல்வாக்கு எப்படின்றது உங்களுக்கு தெரியும். நான் என்ன சொல்கிறேன், இழுத்து மூடு, அவனை கைது பண்ணி உள்ளே போடு. அவரை செல்வந்தராக இருந்துட்டு போட்டோம், உன்னை நம்பி தானே பெற்றோர்கள் அனுப்புகிறாங்க பிள்ளைகளை. ஹாஸ்டலில் எதுக்கு தங்க வைக்கிறாங்க? வெளியே எங்கன்னா தங்கினா மாணவர்கள் பிள்ளைகள் தவறான வழிக்கு போயிட போகிறாங்க, ஹாஸ்டலில் தங்கினா கரெக்டாக இருக்கும் அப்படின்றதுக்கு தானே அதுக்கு பல லட்சங்கள் பல கோடிகளை செலவு பண்ணி தங்க வைக்கிறாங்க. அப்போ அந்த இடத்துல நீங்கள் இப்படியெல்லாம் வந்து ஊக்குவிச்சிருக்கீங்கன்னா அது உங்களுக்கு தெரியலன்னு சொன்னால் அப்போ நிர்வாக திறமையற்றவர்களால் கல்லூரி நடத்துறது தகுதி இல்லை அப்படின்னு சொல்லி டிஸ்குவாலிஃபை பண்ணணும்.
இல்லை, அப்போ இன்னைக்கு தான் அங்கே போதை இருக்கிறது தெரியுதா? ஏன்னா முன்னாள் மாணவர்கள் பேசி நிறைய வீடியோலாம் வெளியிடுறாங்க, நிறைய சேனலுக்கு இன்டர்வியூலாம் கொடுக்குறாங்க. இது ரொம்ப வருஷமாக நடந்துட்டு இருக்கு, காவல்துறைக்கும் தெரியும் அப்படின்னு.
விபச்சாரம் உட்பட இந்த கல்லூரிகள் நடக்குதுன்னு சொல்லிட்டு பல நாளாக பல பேர் பேசிட்டு வராங்க.
அப்போ ஏன் இவ்வளோ நாள் போகாமல் இன்னைக்கு மட்டும் இந்த ரைடு?
விபச்சாரம், போதை வஸ்து எல்லாமே நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பல நாளாக சொல்லிட்டு வரானுங்க. ஆனால் இன்றைக்கி தான் வந்து காவல்துறை நடவடிக்கை எடுத்ததுனால இன்றைக்கி வந்து அது அம்பலப்பட்டு இருக்குது. அதுலேயும் ஒரு அரசியல் ரீதியான ஒரு இது இருக்குது. ஏன்னு சொன்னால் பாரிவேந்தர் பிஜேபிக்கு ஆதரிக்கிறதுனால வந்து டக்குன்னு போலீஸ் உள்ளே போச்சு. தனியார் பள்ளி கல்லூரிகள் பார்த்தீங்கன்னா குறைஞ்சி தனியார் ப கல்லூரிகள் ஒரு நூற்றுக்கும் மேற்பட்டது இருக்குது. அதேமாதிரி தனியார் பள்ளிகள் இது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐநூறுக்கும் மேற்பட்டது தமிழ்நாடு முழுக்க இருக்குது. பெரிய பெரிய பள்ளிகள் சொல்கிறேன், டான் பாஸ்கோ போன்ற பெரிய பெரிய பள்ளிகள் எல்லா இடத்துலையும் ரவுண்ட் அடிங்க. நீங்கள் ஹாஸ்டல் மட்டும் இல்லை, எல்லா மாணவர்கிட்டையும் ஒரு ரைடு விடுங்க. விட்டிங்கன்னு சொன்னால் ஒரு அச்சம் பயம் எல்லாமே வரும். அதுக்கப்புறம் பெற்றோர்கள் மத்தியிலே இது ஒரு விழிப்புணர்வு வரும். இந்தந்த வகையான போதைப் பொருள் உலகத்தில் இது புழக்கத்தில் இருக்குது, நாமும் வந்து நம்முடைய பெண்ணையோ நம்ம பிள்ளையோ வந்து நாம் வந்து சரியான முறையில் கண்காணிக்கணுன்ற ஒரு ஒரு விதமான வரும். அந்த மாதிரி ஒரு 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 விதமான ஒரு புரட்சிகரமாக செயல்பட்டால் தான் இதை ஒழிக்க முடியுமே தவிர, இல்லைன்னு சொன்னால் இப்போதைக்கு நம்ம பேசிக்கிறோம், அப்புறமா மாறிக்கணும், அவ்வளோதான்.
இல்ல அட்லீஸ்ட் ஒரு அச்சுறுத்தலுக்காகவாவது இந்த ரெய்டு விட்டா நல்லா இருக்கும்ல.
ரைடுன்றது இல்லை, அச்சுறுத்தல்ன்றது இல்லை. அந்த கைது பண்ணிட்டு போட்டுட்டு அடுத்த எல்லா தனியார் பள்ளி கல்லூரிகளில் வந்து இதுமாரி ரைடு பண்ணணும். மாணவர்களை நிப்பாட்டி சோதனை பண்ணணும். அது மாணவிகளாக இருக்கட்டும் மாணவர்களாக இருக்கட்டும். ஏன்னா புழக்கத்துக்கு வந்தாச்சு மக்கள். அந்த மாணவர்களும் மாணவிகளும் வந்து இன்றைக்கி அசால்ட்டாக பழகுறாங்க.
ம்.
ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு ஒரு பெண்ணுக்கிட்ட காசு இல்லைன்னும்போது அவள் அந்த போதைக்காக எதையும் வேணால் இழக்க தயாராக இருப்பான்.
ம்.
புரியுதுங்களா? அப்புறம் குத்துது குடையுது அப்படின்னு சொன்னால் அது வேஸ்ட்டு தானே உங்களுக்கு.
புரியுது, புரியுது.
அப்போ இதுக்கு உடன் நடவடிக்கை எடுக்க வேண்டியது அரசினுடைய பொறுப்பு.
புரியுது. மாணவர்கள் மத்தியில விழிப்புணர்வு அந்த மாதிரி ஏதாவது ஏற்படுத்தினா இது குறையறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
நான் என்ன சொல்கிறேன், என்ன விழிப்புணர்வு இல்லை, அதை விழிப்புணர்வும் ஏற்படுத்தணும், அதே நேரத்தில் கடுமையும் காட்டணும். நம்ம ரெண்டும் இருந்தால் தான் இதை ஒழிக்க முடியும்.
ம்.
வெறும் விழிப்புணர்வு மட்டும் நம்ம ஏற்படுத்திட்டு கடுமையை காட்டாமல் இருந்தால் இன்னும் பிரயோஜனம் இல்லைன்றேன் நான். அதான் சொன்னேன், ஹாப்பி ஸ்ட்ரீட் மூலிமா வந்து ஒரு விதமான போதைகளை வந்து விற்பனை செய்வது ஒரு பக்கம் இருக்கட்டும், ஒரு பக்கம் பண்ணிக்கிட்டு இன்னொரு பக்கம் போதை ஒழிப்பு நாங்கள் பேரணி நடத்தி என்ன பிரயோஜனம்? இப்போ இந்த எல்ஜிபிடி கியூ எல்லாம் இருக்க எல்லாம் இந்த போதை மாஃபியாக்களால் உருவாக்கப்பட்டது. அதாவது திருநங்கை என்பது புராண காலங்கள்லேருந்து வர்றது. அதன் பிறகு பாருங்கள், அந்த எல்ஜிபிடி கியூ எல்லாமே பார்த்தீங்கன்னு சொன்னால், ஏன்னு சொன்னால் ஒரு மனிதன் போதை அருந்தினா தான் அவன் அவனை மீறி செயல்பட முடியும். புரியுதுங்களா? அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும். போதையின் உச்சத்துக்கு போகும்போது அவங்களுக்கு வித்தியாச வித்தியாசமாக தேவைப்படுது, வித்தியாச வித்தியாசமாக தேவைகள் அவங்களுக்கு பூர்த்தி செய்யணும்னு நினைக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அப்போ அந்த கலாச்சார பண்பாட்டெல்லாம் தூக்கி வீசிட்டு அவங்க ஒரு விதமான வாழ்க்கையை வாழ்கிறாங்க.
புரியுது. நிச்சயமா இந்த விஷயம் அ, மாணவர்கள் மத்தியில இருக்கிறது தான் மிகப்பெரிய அச்சுறுத்தலை ஏற்படுத்துது.
மிகப்பெரிய அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கு. மாணவர்கள் மாணவர்கள்னு சொல்லாதீங்க, மாணவ மாணவிகள் மத்தியில் இருக்குன்னு சொல்லுங்கள்.
ஆ, இளைஞர்கள்.
ஏன்னா இருக்குது, மாணவி மத்தியில் இருக்குது.
ம்.
எனக்கே வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ஆஃபீஸில் நிறைய விஷயங்கள் விசாரிப்போம். அந்த விசாரணையின் போது இது போன்ற விஷயங்கள்லாம் அம்பலப்பட்டிருக்கு. புர்கா போட்டுட்டு இருக்கிற பெண்ணே இது போன்ற ஒரு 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 ஆச்சாரத்தோடு இருக்கக்கூடிய குடும்பத்திலேயும் கூட இது போன்றது இருக்குன்ற நான். அது என்னென்னா இந்த பள்ளி கல்லூரிகள் மூலியமாக இது வந்து விநியோகப்படுது
பாகுபாடு இல்லாம எல்லா இடத்துலயும் நிறைஞ்சிருக்கு.
இருக்கு. இன்றைக்கி என் பிள்ளை என் பொண்ணு ஒன்றும் இல்லை, அதேமாரி இல்லை அப்படின்னு நம்ம சந்தோஷப்பட்டுக்கலாம். ஆனால் எனக்கு வரக்கூடிய பேரனுடைய வாழ்க்கை, அவன் பேரனுக்கு பேரன் கொள்ளு பேரனுடைய வாழ்க்கை, அப்போ வருங்கால சந்ததியினுடைய வாழ்க்கை, ஒரு காலத்தில் நம்மளுடைய முன்னோர்கள் ஒவ்வொரு விஷயத்திலையும் கட்டுப்பாட்டோடும் கடுமையோடு இருந்ததுனால இன்றைக்கி நாம் ஏதோ ஒழுக்கமாக ஏதோ சிறந்து விளங்குறோம் இல்லையா? இன்றைக்கி நாம் வந்து சரியான முறையில் இந்த அரசுகளையும் இந்த பொது விஷயத்துலையும் நம்ம விஷயங்களை இந்த மாதிரி விஷயங்களை நம்ம பேசாமல் தவிர்த்துட்டோம்னு சொன்னால் வருங்கால ஜென்ரேஷன் மோசமான நிலைக்கு போயிடும் இல்லையா?
புரியுது. நிச்சயமா அப்படிலாம் நடக்காம இருக்கணும் அப்படின்னா நிச்சயமா அரசு ஏதாவது ஒரு வகையில இதை தடுத்தே ஆகணும்.
ஒரே விஷயங்க, இந்த கல்லூரி தாங்க இழுத்து மூடுங்க, பச்சை பாரிமந்திர தூக்கி உள்ளே போடுங்க. அதுக்கப்புறம் ஒரு ஒரு தனியார் பள்ளி கல்லூரிகளில் ஒரு விற்பனை நடக்காது.
நிச்சயமா நடக்குதான்னு பொறுத்திருந்து பார்ப்போம். நேரத்திற்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.